ஒரு அசிங்கமான பாம்பும் ஒரு அழகான கொக்கும். ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஏரிக்கு ரொம்ப பக்கத்துல ஒரு சின்ன குளம் ஒண்ணு அமைதியா புல்லுக்கும் மரத்துக்கும் நடுவுல இருந்துச்சு. மழைக்காலம் வந்தப்போ அங்க வெள்ளம் பொங்கி ஓடினதால சில சின்ன மீன்கள் அவங்க ஏரிய விட்டு அடிச்சுக்கிட்டு வந்து அந்த சின்ன குளத்துல மாட்டிக்கிட்டாங்க. முதல்ல அந்த குளம் அவங்களுக்கு ஒரு புது சாகசம் மாதிரி இருந்துச்சு. புது இடங்கள், அசையாத தண்ணி, ஒளிஞ்சிக்க மெதுவான பாசிகள்னு. ஆனா நாட்கள் போக போக வெயில் அதிகமாச்சு. குளத்துல இருந்த தண்ணி வத்த ஆரம்பிச்சது. மீன்களுக்கு பயம் வந்துடுச்சு. அவங்க சீக்கிரமா ஏரிக்கு திரும்பி போகணும், இல்லன்னா அவங்க உயிரோட இருக்க மாட்டாங்க. ஒரு நாள் காலையில ஒரு பாம்பு மெதுவா அந்த குளத்தை நோக்கி ஊர்ந்து வந்துச்சு. அதோட செதில்கள் மங்கலா சொரசொரப்பா இருந்துச்சு. அதோட நாக்கு அடிக்கடி வெளியே வந்து போச்சு. அதோட கண்களும் கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. அது பாக்குறதுக்கு அழகா இல்ல. சொல்லப்போனா அதோட தோற்றத்தை வச்சே நிறைய உயிரினங்கள்.